அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசுநாம சம்பத்சரம், உத்தராயண புண்ணிய காலம், வசந்த ருது, வைகாசி முப்பத்து ஒன்று, ஆங்கிலம் ஜூன் பதினான்கு, சனிக்கிழமை, தேய்பிறை திருத்தியை திதி பிற்பகல் மூன்றே முக்கால் மணி அளவு வரை, அதன் பிறகு சதுர்த்தி திதி, உத்திராட நட்சத்திரம், பிராமியம் நாம யோகம், பத்திரை நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். அடுத்து இன்றைய விசேஷம். இன்றைக்கு சங்கடகர சதுர்த்தி விரதம். சங்கடகர சதுர்த்தி விநாயகப் பெருமானுக்கான ஒரு விரத நாளாக வருகின்றது. இந்த நாளில் வந்து நிறைய ஆலயங்களில் வந்து பக்த கோடிகள் விநாயகப் பெருமானுக்கு மிக விசேஷமாக அபிஷேகங்கள் செய்கிறீங்க. நல்ல அலங்காரம் செய்து நிறைய நைவேத்தியங்களை அவருக்கு வந்து நைவேத்தியம் செய்து நிறைய பிரசாதங்களை அதன் பிறகு எல்லோருக்கும் விநியோகிக்கிறீங்க. இதெல்லாம் செய்கிறீங்க. இது இல்லாமல் சங்கடகர சதுர்த்தி தோறும் விநாயகப் பெருமானுடைய ஆலயங்களில் கணபதி ஹோமம் செய்யக்கூடிய வழக்கம் கூட நிறைய ஆலயங்களில் கடைபிடிக்கப்படுகின்றது. அதனால் கணபதி ஹோமம் அப்படின்னு சொல்கிறது பெரும்பாலும் நம்முடைய வீடுகளில் நாம் வந்து செய்யக்கூடியது. இதுபோல் விநாயகர் பெருமானுக்கான விநாயகர் சதுர்த்தி நாளில் கட்டாயம் ஆலயங்களில் கணபதி ஹோமம் செய்யப்படும். சங்கடகர சதுர்த்தி தோறும் கூட இதை செய்யக்கூடிய ஒரு வழக்கம் இருக்கிறது. ஒவ்வொருவரும் தங்களால் முடிந்த அளவிற்கு ஒவ்வொரு மாதம் என்று ஆலயம் சுற்றி இருக்கக்கூடியவர்கள் செய்தால் இதுவும் கூட தொடர்ச்சியாக நடக்கும். இதுபோல் செய்யக்கூடியது வந்து எல்லோருக்குமே அந்த ஆலயம் சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் அந்த ஊரில் இருக்கக்கூடிய அந்த ஸ்தலம் சுற்றி இருக்கக்கூடிய எல்லோருக்குமே பலன் கிடைக்கும். நம்ம வீட்டில் நாம் செய்கிறது ஆத்மார்த்த பூஜை, நமக்காக நாம் செய்யக்கூடியது. இதுபோல் பொது இடங்களில் ஆலயங்களில் செய்யும்போது பரார்த்த பூஜை எல்லோருக்குமானதாக அது இருக்கிறது. அதனால் எல்லோரும் சுபிக்ஷமாக இருக்கணும்னு சொல்லி கணபதி ஹோமம் செய்யலாம். இது ஒரு விஷயம். பிறகு விநாயகர் பெருமானுக்கு சங்கடகரத்துன்னு சொன்னால் நிறைய அபிஷேகங்கள் நடக்கும். என்னென்ன பொருளை கொடுத்து அபிஷேகம் செய்து என்னென்ன பலனுக்காக அது நமக்கு இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியது இருக்குது. அதன் பிறகு அபிஷேகம் பூர்த்தியாக இவருக்கு பலவிதமான அலங்காரங்கள் இருக்குது. என்னென்ன அலங்காரம்லாம் செய் அலங்காரம்லாம் செய்தால் என்னென்ன காரணத்துக்காக அதை செய்கிறோம், பலன் கிடைக்கும் அப்படின்ற ஒரு அம்சமானது இருக்கிறது. என்ன தோஷம் போகிறதுக்கு என்ன அபிஷேகம் அலங்காரம்ன்றது இருக்குது. அதுபோல் அவருக்கு அலங்காரம் செய்து இந்த மாலைகள்னாலையும் அலங்காரம் செய்யப்படும். அப்போது என்ன மாலெல்லாம் சாத்தலாம், அதுக்கு வந்து என்ன காரணம்லாம் இருக்குது அப்படின்றது இருக்குது. அதில் இன்றைய நாளில் நீங்கள் வந்து நல்லா படிக்கணும்னு நினைக்கிறீங்க, அந்த கல்வியில் சிறந்து வரணும்னு நினைக்கிறீங்க. அப்போது விநாயகர் பெருமானுக்கு என்ன பண்ணலான்னு சொன்னால் அவருடைய இந்த நாளில் வந்து பிள்ளையார் குட்டு ஐந்து முறை கொட்டி கொள்ளணும், தோப்பு கரணம் போடணும். இதை செய்து அவரை வந்து பல முறை வலம் வந்து வேண்டிக் கொண்டால் நல்ல கல்வியானது உண்டாகும். அந்த ஞானத்தை கொடுப்பதற்காகத்தான் அந்த காதுகளை பிடித்து தோப்பு கரணம் போடுவது அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த பிள்ளையார் குட்டு குட்டி கொள்வது. யாருக்கெல்லாம் கல்வி செல்வம் வேண்டுமோ அவர்கள் இதை செய்யலாம். பிறகு செல்வமே வேண்டும், எனக்கு வந்து பொருள் வேண்டும், நிறைய பணம் வேணும், ஆபரணம்லாம் எனக்கு வேணும், தங்கம் வெள்ளி வேணும், வைரம் வேணும் அப்படின்னு சொன்னால் இவங்கெல்லாம் என்ன பண்ணலாம்னு சொன்னால் விநாயகர் பெருமானுக்கு இந்த நாளில் தாமரை மலர்னால மாலை செய்து தாமரை மாலையை வந்து சாட்டலாம். இதை செய்யும்போது பலன் கிடைக்கும். எனக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அது முடியணும் அப்படின்னு சொன்னால் இந்த அபிஷேகம் நடந்த பிறகு அந்த சமயத்தில் அந்த சதுர்க்காய் சூரத்தேங்காய் போடுறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை செய்யலாம். நான் ஒரு முக்கியமான ஒரு வேலை நிமித்தமாக போக போகிறேன், வெற்றியோடு திரும்ப வரணும் அப்படின்னு சொல்லும்போது விநாயகர் பெருமானுக்கு தேங்காய் மாலையை அணிவித்து விட்டு அதன் பிறகு நம்ம கிளம்பி திரும்ப வந்து விநாயகர் பெருமானுக்கு நன்றி சொல்லும்படியாக அந்த தேங்காய் மாலை வந்து நம்ம போகிற போகக்கூடிய அந்த காரியத்தை வந்து ஜெயமாக நமக்கு செய்யும். சத்துரு ஜெயம் வேணும், எனக்கு ஒரு கடன் பிரச்சனையை தீர்க்கணும், ஒரு வழக்கு நடந்து கொண்டு இருக்கிறது, அது வந்து எனக்கு சரியாகணும்னு சொன்னால் விநாயகர் பெருமானுக்கு எலுமிச்சம்பழ மாலையை சாத்தலாம். அது ஒரு கேட்டகரி. பழங்கள், பஞ்சாமிர்தம், அபிஷேக பொருட்களே அது வரும். அதுபோல் மாலைன்னு சொல்லும்போது அரளி பூக்கள்னால மாலை செய்து மாலை தொடுத்து அதை வந்து விநாயகர் பெருமானுக்கு அணிவிக்கும் போது சத்துரு ஜெயம் வந்து நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு அம்சமானது இருக்கின்றது. இதுபோல் நமக்கு வந்து நோய் தீரணும் அப்படின்னு சொன்னால் வியாதிகள் இருக்கிறது, அந்த நோய் தீரணும், வைத்தியம் செய்து கொள்ள போகிறேன்னு சொன்னால் விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாட்டலாம். அதை செய்யும்போது நமக்கு வந்து இந்த வியாதி குணமாகக்கூடிய அம்சம் இருக்கிறது. மிக முக்கியமாக திருமணம் கைகூடணும். பொன் பார்க்க போகிறேன், பொண்ணு வீட்டிலேருந்து பையன் வீட்டை பார்க்க வராங்க, இது வந்து நல்லபடியாக பொருத்தம் ஏற்பட்டு திருமணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லும்போது விநாயகர் பெருமானுக்கு நறுமணமிக்க மல்லியில் மாலை செய்து அதை வந்து அணிவிச்சுட்டு அந்த திருமண விஷயத்தை செய்யலாம். இது வந்து நல்லபடியாக நடந்தேறும். அதுபோல் புத்திர பேர் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லும்போது விநாயகர் பெருமானுக்கு மாதுளம் பழங்கள்னால மாலை செய்து அதை வந்து சாத்தும் போது புத்திர பேரானது கிடைக்கும். இப்படியாக இந்த சங்கடகர சதுர்த்தின்னு சொல்லும்போது அது இந்த வைகாசி மாதத்தினுடைய கடைசி நாளான இன்றைய நாளில் வந்திருக்கிறது. இன்றைக்கு சனிவாரமாக இருக்கிறது. உத்திராடம் சொல்லக்கூடிய சூரியனுடைய நட்சத்திரமாக இருக்கிறது. இது எல்லாமே பார்க்கும்போது அப்படியே கான்ட்ரவர்சியாக இருக்கும். அதாவது சூரியனுடைய நட்சத்திரம் சனியுடைய கிழமை, அப்போ இது ரெண்டும் சேர்ந்து ஒருத்தருக்கு புத்திர பேரை திருமண தடை ஏற்படுத்தி இருக்குன்னு சொன்னால் இன்றைக்கு அதை விநாயகர் பெருமான் வந்து அந்த தோஷத்தை போக்குவார். வைகாசி மாதத்தினுடைய கடைசி நாள், இதோட ஒரு வருஷம் கழிச்சு தான் வைகாசியில் சங்கடகர சதுர்த்தி வரும். வைகாசினா அந்த மாதத்துக்கு நிறைய விசேஷங்கள் இருக்கிறது. குடும்ப நலன் கருதி குடும்பத்தில் ஒற்றுமை சந்தோஷம் வேணும்னு சொன்னால் இந்த மாதத்தில் அதற்கான விஷயங்கள்லாம் செய்யலாம் அப்படின்றது. அப்படியாக இன்றைக்கு சங்கடகர சதுர்த்தி விரதம் யாரெல்லாம் முடியுமோ விரதம் இருக்கிறது, முடியாதவர்கள் இது போன்ற அபிஷேக ஆராதனைகளில் பங்கு கொள்வது, யாருக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அவர்கள் மேற் சொன்ன விஷயங்களை வந்து செய்து நற்பலனை பெறணும். விநாயகர் பெருமான் எல்லோருக்கும் அனுகிரகம் பண்ணுவார். அடுத்து இன்றைய நவகிரக நிலையை பார்ப்போம். மேஷத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் புதன் குரு, சிம்மத்தில் செவ்வாய் கேது, மகரத்தில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த நவகிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம்.
மேஷம். மேஷராசி என்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அற்புதமான நாளாக இருக்கிறது. ஒன்பதாம் பாவமான தனுர் ராசியில் இருந்த சந்திரன் இன்று அதிகாலை ஐந்தரை மணி அளவில், நேற்று பின்னிரவு அப்படின்னு கூட இதை சொல்லலாம், ஐந்தரை மணி அளவில் வந்து பத்தாம் இடத்திற்கு வந்திருக்கார். அதாவது இந்த நாளை வந்து தீர்மானிக்கும் போது, ஜாதகம் கணிக்கும் போது பன்னிரெண்டு மணியிலிருந்து ஆறு ஆறரை மணிக்குள்ளே பிறக்கக்கூடியவர்களுக்கு இந்த தேதியில் குழப்பங்கள் ஏற்படும். அதை வந்து அந்த குழப்பம் இல்லாமல் மிகச் சரியான நாளுக்கான ஜாதகம் எழுதுவது, இதுபோல் கிரக நிலையை பற்றி, நட்சத்திரம், ராசி, திதியை பற்றி தெரிந்து கொள்வது அப்படின்னு பார்க்கும்போது இரவு பதினொன்று ஐம்பத்தி ஒன்பது முடிந்து பன்னிரெண்டு ஆரம்பிக்கும் போது ஆங்கிலத்தின் படி வந்து தேதி மாறும். இந்த இங்கிலீஷ் நியூ இயர்லாம் கொண்டாடுறோம் இல்லையா, அப்படியாக. ஆனால் நம்முடைய தமிழ் பஞ்சாங்கத்தின்படி காலையில் சூரிய உதயம் ஆகக்கூடிய வரைக்கும் முன்னாள் கணக்கு தான் இருக்கும். இதில் நிறைய விரத்தங்கள், நிறைய பண்டிகைகள்லாம் வரும்போது எந்த நேரம் வரைக்கும் இருந்தால் அது வந்து முன்னாள், அந்த மறுநாள் அப்படின்னு சொல்லக்கூடிய கணக்கீடுகள்லாம் நிறைய இருக்கிறது. பொதுவாக சொல்லும்போது சந்திரன் இப்போ வந்து மகர ராசியில் இருக்கார். எப்போ இந்த மகர ராசிக்கு வந்தாருன்னு சொல்லும்போது ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னதாக அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை. அப்போது மகர ராசியில் சந்திரன் இருக்கார், அவர் சுகாதிபதி ஜீவனஸ்தானத்தில் இருக்கார். அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு வந்து வேலை இருக்கும், அந்த வேலையை உற்சாகமாக செய்வீங்க, நல்ல பலன் கிடைச்சிரும். நிறைய படிக்க வேண்டியது இருக்கும், ஈஸியாக படித்து முடிச்சிருவீங்க. இன்றைய நாள் உங்களுடைய சுயதொழில் வியாபாரத்தில் நல்லபடியாக உங்களால் செய்ய முடியும். இன்றைய நாள் அனுகூலமாக இருக்கும். கடமைகளை செய்வதற்கு எந்த ஒரு தடையும் இருக்காது. கடமையை செய்து அதனால் நல்ல பலனை நீங்கள் பெற முடியும். அதே போல் இன்றைய நாளில் வந்து உத்தியோக நிமித்தமான விஷயங்களை செய்வதற்கென்று இந்த நாளை ஒதுக்கிக் கொள்ளலாம். இந்த நாளில் உத்தியோக நிமித்தமான முயற்சி, வேலை மாற்றம் பற்றி சிந்திப்பது, வேலையில் ப்ரமோஷன் வேண்டும் என்று கோரிக்கை வைப்பது, டிரான்ஸ்ஃபர் வேண்டும் என்று கோரிக்கை வைப்பது, அது சம்பந்தமாக திட்டமிடுவது, முடிவெடுப்பது, இதையெல்லாம் செய்யலாம். அனுகூல பலன் உண்டாகும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கலந்து ஆலோசித்து குடும்ப நபர்களை எல்லாம் சேர்த்து பேசி பிறகு ஒரு முக்கியமான முடிவை எடுக்கும்போது அதை செயல்படுத்த முடியும். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் இருக்கிறது. இன்றைக்கு கை நிறைய சம்பாதிக்கக்கூடிய யோகம் இருக்குது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதானத்தை கடைபிடிக்கணும். காலை நேரத்திலேயே விநாயகர் பெருமானை வழிபட்டு நாளை தொடங்குறது நல்லது. ரிஷபராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கக்கூடிய யோகத்தை தருகின்றது. முயற்சி ஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். ஒருத்தர் பாக்கியசாலி ஆகணும்னு சொன்னால் அதுக்கு பின்னாடி நிறைய முயற்சி இருக்கும். மிகப்பெரிய செல்வந்தராக ஒருத்தர் இருப்பார், நம்ம பார்த்து ஆச்சரியப்படுவோம், இவருக்கு கடவுள் இவ்வளோ அனுகிரகம் பண்ணியிருக்காரே அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த நிலையை அடைவதற்கு அவர் எவ்வளோ பாடுபட்டார், எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்றது அவருக்கு நெருக்கமாக இருக்கக்கூடியவர்களுக்கு தெரியும். நாம் ஒரு நாள் அவருக்கு ஃப்ரெண்டாகி அவர் வந்து எல்லா விஷயத்தையும் சொல்லும்போது அடடா இவ்வளோ கஷ்டப்பட்டீங்களா அப்படின்னு நினைக்க தோணும். அப்படியாக எவர் ஒருவர் பாக்கியசாலியாக இருக்கிறாரோ அவர் கடுமையாக முயற்சி செய்திருக்கிறார் என்பது அர்த்தம். உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருக்கார். கடுமையாக முயற்சி செய்து ஒரு குறிக்கோளை நீங்கள் வைத்திருக்கும் போது மிகச்சிறந்த பலனை இன்றைக்கு அடைய முடியும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பெரியவர்கள் சொல்படி கேட்டு நடக்க வேண்டும். எதுவாக இருந்தாலும் இப்படித்தான் செய்யணும்னு ஒரு ரூல் இருக்கும், ஒரு விதி இருக்கும், ஒரு ஃபார்மெட் இருக்கும். அதுக்குள்ளேயே தான் இன்றைய நாளில் நீங்கள் செய்யணும், அதிலிருந்து வெளியில் வரக்கூடாது. ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் மிகச்சிறந்த பலனை இன்றைக்கு பெற முடியும். ஒரு ரோல் மாடல் கிடைப்பார், அல்லது ஒரு குரு கிடைப்பார், ஒரு நண்பர் கிடைப்பார், யாரோ ஒருவர் கை கொடுப்பதற்கு உங்களுக்கு கிடைப்பார்கள். அவர் கையை பிடித்து கொள்ளுங்கள், முன்னேறலாம். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் மிகச்சிறந்த பலனை பெறப்போகிறீர்கள். சுயமாக நீங்கள் வந்து இன்றைய நாளில் எதையும் சாதிக்கக்கூடிய நிலையை அடையப் போகிறீர்கள். நல்ல பலன் இருக்கிறது. இந்த நாளை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் முன்னேறுவதற்காக. மிதுனராசி அன்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சந்திராஷ்டம தினமாக இருக்கிறது. அப்போ எதில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது, சந்திரன் இரண்டாம் இடத்திற்கு அதிபதி. இரண்டாம் இடத்துல என்ன இருக்குது? வாக்குஸ்தானம், பேச்சில் கவனமாக இருக்கணும். இரண்டாம் இடம் குடும்பம், குடும்ப நபர்களை அனுசரித்து போகணும். அவர்களுக்கான பொறுப்பு உங்களிடத்தில் தான் இருக்கிறது என்பதை நீங்கள் பார்த்துக்கொள்ளணும். அதாவது குடும்பத்தில் அந்த குடும்ப தலைவராக இருக்கக்கூடிய ஒருவருக்கு வந்து கடுமையான பொறுப்பு சொல்லப்பட்டு இருக்கிறது. என்னென்ன பொறுப்பு சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால், குழந்தைகளை பார்த்துக்கணும். அந்த குழந்தைகளுக்கு முழுமையான பொறுப்பு வந்து அந்த தந்தை தான். பிறகு தன்னை நம்பி வந்த வாழ்க்கை துணை அந்த மனைவியை பார்த்து கொள்ளணும். இவரை நம்பி தான் அவருக்கு திருமணம் செய்து வைத்திருக்காங்க. பிறகு தன்னுடைய பெற்றோரை பார்த்து கொள்ளணும். அந்த பெற்றோரால் தான் இவர் இந்த நிலைக்கு இருக்கார். அந்த பெற்றோர் இப்போ இவரை சார்ந்து தான் இருக்கிறார்கள். அப்போ மூன்று தலைமுறையினரையும் பாதுகாக்க வேண்டிய, கவனித்து கொள்ள வேண்டிய பொறுப்பு வந்து அந்த குடும்ப தலைவருக்கு. பெரும்பாலும் மத்தியம வயதில் இருக்கக்கூடியவர்கள் வந்து இந்த நிலையில் இருப்பாங்க. கடமைகள் அதிகமாக இருக்கிறது. இதெல்லாம் இப்போ உங்களால் சுமூகமாக செய்து முடிக்க முடியும். இந்த பொறுப்பு இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு யாருக்கு என்னென்னலாம் செய்யணும், யாரை எப்படியெல்லாம் பாதுகாக்கணும், யாருக்கு எதெல்லாம் பிடிக்கும் போன்ற விஷயங்கள்லாம் சிந்தித்து அவர்களுக்காக நீங்கள் இன்றைக்கு முனைப்புடன் இருக்க வேண்டியதாக இருக்கும், உழைக்க வேண்டியதாக இருக்கும், செலவு செய்ய வேண்டியதாக இருக்கும். அதை வந்து நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். சந்திராஷ்டமம் இருக்குது, இன்றைக்கி வந்து வேலையை கூட செய்ய முடியல, வீட்டில் இருக்க போல விஷயம் வந்துடுச்சு, செலவு அதிகமாகிடுச்சு, அப்படியாக நீங்கள் நினைக்கிறத காட்டிலும் இதற்கான வாய்ப்பு இன்றைக்கு கிடைத்திருக்கிறது என்பதாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் சந்திராஷ்டமம் இருந்த போதும் கூட பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் போது நற்பலன் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் சந்திராஷ்டம தாக்கத்தை அதிகமாக பெறுகிறீர்கள், குழப்பத்திற்கு ஆட்படக்கூடாது. திருவாதிரை என்பது ராகுவுடைய நட்சத்திரமாக இருக்கின்றது. சந்திரன் எட்டாம் இடத்தில் இருக்கார். ஒரு சில பேருக்கு அதிகமான ஆசை, பேராசை உண்டாகும். ஒரு சில பேருக்கு தான் இருக்கக்கூடிய அந்த ஒரு வேலையோ தன்னுடைய நிலையோ பிடிக்காமல் போகும். அது போலெல்லாம் இல்லாமல் இன்றைய நாளில் நீங்கள் நிதானத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். அதற்கு என்ன பண்ணலான்னா விநாயகப் பெருமான் வழிபாடு துணையாக இருக்கும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சந்திராஷ்டமம் இருந்த போதும் கூட எதை பற்றியும் கவனிக்காமல், கவனச்சிதறல் இல்லாமல் உங்களுடைய பயணத்திலேயே முழு கவனம் கொண்டிருந்தால் பிரச்சனை ஏதும் கிடையாது.
கடகராசி அன்பர்களே, இன்றைக்கு அற்புதமான பலன் இருக்கின்றது. இன்றைய நாளில் சந்திரன் வந்து ஏழாம் பாவத்தில் ஏழாம் இடத்தில் அந்த ராசியில் மகரத்திலிருந்து ராசியை பார்க்குறார். அப்படி பார்க்கும்போது ஒரு சொந்த வீட்டை ஒருத்தர் வந்து குடியிருந்து நல்லபடியாக பார்த்து கொள்கிறாரு சொன்னால் அதை எப்படி பார்த்துப்பாரோ அதுபோல் ஒரு லக்னத்திற்கு அதிபதியோ ராசிக்கு அதிபதியோ அந்த வீட்டை பார்க்கறது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கருத்து இருக்கிறது. இன்னொன்று, ஒரு லக்ன அதிபதியோ ராசி அதிபதியோ லக்னத்திலேயே இருக்க வேண்டும், அப்போது தான் சிறந்த பலன். நேரெதிர் ஏழாம் இடத்திற்கு போகும்போது அவர் பிறரை தஞ்சமடைகிறார் அப்படின்ற ஒரு பலனும் இருக்கின்றது. இதில் அந்த பெற்ற சாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது, சேர்க்கை அப்படின்னு சொல்லக்கூடியது, லக்னம் ராசியில் இருக்கக்கூடிய கிரகங்களை சொல்லக்கூடியதெல்லாம் தீர்மானம் செய்யும். பெரும்பாலும் அதிக சதவீதம் வந்து அந்த ராசிநாதன் ராசியை பார்க்குறார், அதனால நல்லது என்பதாக நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். ஆக மொத்தம் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும். நீங்கள் ஒரு பணியை தொடங்கிட்டா அதை செஞ்சு முடிச்சிருவீங்க. இன்றைய நாளில் ஒரு தேர்வு இருக்குன்னு சொன்னால் கட்டாயம் நீங்கள் வந்து அதை நல்லபடியாக பண்ணுவீங்க. இன்றைய நாளில் வேலை கிடைக்கிறதுக்கான முயற்சி வந்து வெற்றி அடையும். பிறரிடத்துல போய் ஒரு விஷயத்தை கேட்குறீங்க, கடன் வேணும்னு சொல்லி கேட்குறீங்க, பிறருடைய ஹெல்ப் ஏதாவது ஒரு காரணத்துக்காக கேட்குறீங்க, இன்றைக்கு அது கிடைக்கும். புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் பொன்னான பலாபலனை பெறுகிறீர்கள். கடன் கொடுக்கறது, கடன் தேவைன்னா கிடைக்கிறது, இந்த பலன் உங்களுக்கு சுமூகமாக இருக்குது. பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் பிறருடைய துணை மூலமாக நிறைவேற்ற காரியங்களுக்கு நல்ல நபர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஆயில நட்சத்திர அன்பர்கள் அளப்பரிய நல்ல பலனை இன்றைய நாளில் பெற முடியும். சந்தோஷமாக சுகமாக நிம்மதியாக நீங்கள் இருக்க முடியும். எட்டாம் இடத்துல ராகு இருக்கார், இரண்டுல கேது இருக்கார். அப்படி இருக்கும்போது எப்பெல்லாம் உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படும் சொன்னால் ஏதாவது ஒன்றை சாதிக்கும் போது, அதிகமான பொருள் ஈட்டும் போது, நல்ல பெயர் பெறும்போது உங்களுக்கு சந்தோஷம் ஏற்படும். ஏன்னா ராகுன்னு சொல்லக்கூடியவர் ஒரு பெரிய விஷயம் நடந்தாதான் ஒருத்தர் நிம்மதியாக இருக்க விடுவார். அப்படி இல்லைன்னு சொன்னால் அவங்கள வந்து நம்ம பெருசாக படிக்கலை, நம்ம வந்து வாய்ப்பு இருக்கும்போது பயன்படுத்திக்கல, நம்ம நிறைய காலத்தை வேஸ்ட் பண்ணிட்டோம் அப்படின்ற குற்ற உணர்ச்சி உணர்ச்சிக்கு ஆளாக்கக்கூடியவராக இருப்பார். அதனால் இன்றைக்கு நல்லது நடக்கும் போது சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. சிம்மம், சிம்மராசி அன்பர்களே, இந்த நாள் அனுகூலமான நாளாக இருக்கிறது. இன்று வைகாசி மாதத்தினுடைய கடைசி நாள். சூரியன் வந்து ரிஷபத்தில் இருக்கக்கூடிய கடைசி நாளாக இருக்கிறது. பத்தாம் பாவத்தில் சூரியன் இருக்கார். அதனால் தினந்தோறும் இந்த பலன்களை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு தெரியும், பத்தில் சூரியன் இருக்கிறது நல்லது, திக்பலம், உத்தியோக ரீதியாக நல்ல பலன் ஓராண்டின் வைகாசி மாதத்தில் சிம்மராசி அன்பர்களுக்கு கிடைக்கும்ன்றது நம்ம பல முறை சொல்லிட்டு இருக்கோம். அப்படி கேட்காதவர்கள் இன்றைய நாளில் வேலை சம்பந்தமாக ஏதாவது செய்யணும்னு நினச்சிருந்தா அதை ஒத்தி போட்டிருந்தா இன்றைக்கு செய்யலாம். அது ரொம்ப பெரிய விஷயம், நிறைய பிளான் பண்ணி செய்யணும்னா பரவாயில்ல, ஏன்னா அப்புறம் லாபத்துக்கு தான் சூரியன் வரார். ஆனால் இன்றைக்கே செய்ய முடியக்கூடிய காரியமாக இருந்தால் உத்தியோக ரீதியான விஷயங்களை முடிவெடுப்பதற்கு, செயல்படுத்துவதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. மக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கால விரயம் செய்யாமல், எதையும் ஒத்தி போடாமல், அப்புறம் பார்த்துக்கலாம் பின்னால் பார்க்கலாம் ஆகட்டும் அப்படின்றத செய்யாமல் இந்த நாளை பயன்படுத்திக்கணும், இந்த நேரத்தை தவற விடக்கூடாது, திரும்ப இது வராது அப்படின்றதாக இருக்கும்போது நல்ல பலன் கிடைக்கும். பூர நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைக்கு பொருளாதார வரவு கிடைக்கும், அல்லது நல்ல செய்தி வந்து சேரும். வீட்டில் வந்து மங்களகரமான காரியங்கள் செய்வதற்கான வாய்ப்பானது உண்டாகும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதானம் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம்.
செல்வந்தர்களை, செல்வாக்குள்ளவர்களை, பதவியில் இருக்கக்கூடியவர்களை அனுசரித்து போகணும். குறிப்பாக வந்து பெரிய நபர்களை நீங்கள் வந்து பகைத்து கொள்ளக்கூடாது, குறை சொல்லக்கூடாது, அவர்களை பற்றி அவதூறு பேசக்கூடாது, அவதூறாக எழுதக்கூடாது. இந்த சோஷியல் மீடியாலாம் இதை கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியம். கன்னி கன்னி ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து கல்வி சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும். வியாபார சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும். உத்தியோகஸ்தர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது இருக்கும். ஏன்னா உங்களை அதிக வேலை இப்போ வாங்குவாங்க. ஏன்னா கன்னி ராசிக்கு சுக்கிரன் வந்து அஷ்டமத்துலேயும் சனி ஏழுலேயும் இருக்காங்க. அப்போ என்னென்னா உங்களுக்கு வேலை பளு அதிகமாகணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறது. பிறர் வந்து உங்களுக்கு கொடுக்க வேண்டிய முழுமையான அங்கீகாரத்தை கொடுக்காம கொஞ்சம் நிறுத்தி வச்சுருப்பாங்க. அது கிடைக்கிற வரைக்கும் நீங்கள் வந்து பொறுத்திருந்து தான் ஆகணும். வேலை பளு அதிகமாக இருந்தால் ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்போ உங்களுக்கே ஒரு நம்பிக்கை வரும், இவ்வளோ வேலை நம்மளால் செய்ய முடியுது அப்படின்னு சொல்லிட்டு, இவ்வளோ விஷயங்களை வந்து நம்மளால் மேனேஜ் பண்ண முடியுதுன்ற நம்பிக்கையானது உங்களுக்கு உண்டாகும். கல்வி, வியாபார சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கவனமாக நிதானமாக இருக்கணும். பெரியோருக்கு கட்டுப்பட்டு நடக்கணும், தர்மத்திற்கு கட்டுப்பட்டு நடக்கணும், விதிகளுக்கு கட்டுப்பட்டு நடக்கணும். அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் வந்து சிந்திக்கும் போது நிறைய புது ஐடியாலாம் உங்களுக்கு வரும். அந்த இன்ஸ்டிங்க்ட், இன்ட்யூஷன் சொல்கிற உள்ளுணர்வு ரொம்ப சிறப்பாக உங்களுக்கு இருக்கும். இன்றைக்கு வந்து நீங்கள் புது புது விஷயங்களை தெரிந்து கொள்வது, அதை வந்து இம்ப்ளிமெண்ட் செஞ்சு நல்லா ஒர்க் அவுட் ஆகுது அப்படின்றத கண்டுபிடிக்கிறது போன்ற விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும். யாரெல்லாம் லேட்டஸ்ட் டெக்னாலஜி, சாஃப்ட்வேர், ஆப்லாம் கண்டுபிடிக்கணும்னு இருக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் இன்றைக்கு வந்து அற்புதமான பலாபலன் ஏற்படும். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைய நாள் வந்து சாதகமான பலன் கிடைக்கப் போகின்றது. ஏதாவது ஒரு வகையில் லாபம் கிடைத்தது, சந்தோஷம், நல்ல விஷயம் நடந்தது என்பதாக நீங்கள் இன்றைய நாளில் உணர முடியும். அப்படி நற்பலன் இன்றைக்கு கிடைக்கும். துலாம் துளாராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கின்றது. நான்காம் பாவத்தில் சுகஸ்தானத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்கின்றது. அப்படி இருக்கும்போது ராசிநாதன் சுக்கிரன் ராசியை பார்த்து கொண்டு இருக்கின்றார். சந்திரன் வந்து ஜீவனாதிபதி சுகஸ்தானத்திலிருந்து ஜீவனஸ்தானத்தை பார்க்கிறார். அதனால் இன்றைய நாளில் வந்து நீங்கள் கையில் இருக்கக்கூடிய பொருளை கொண்டு தேவையான வஸ்துக்களை வாங்குவீர்கள். அல்லது உத்தியோக ரீதியாக உங்களுக்கு லோனோ ஏதாவது பண தேவையோ அங்கிருந்து எடுத்து அதை கொண்டு வேண்டிய பொருட்களை வாங்கக்கூடிய அம்சமானது உங்களுக்கு இருக்கிறது. இப்படி சொல்லும்போது இன்றைக்கு வந்து சனிக்கிழமையாக இருக்குது, அதுபோல் பொருள் வாங்கலாமா அப்படின்ற எண்ணம் வந்து நிறைய பேருக்கு இருக்கும். தாராளமாக வாங்கலாம். சனி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு கிரகம் வந்து ஒரு பலனை தரும்போது ஸ்திரமாக கொடுக்கும், ரொம்ப நாள் நீடித்து இருக்கும்படியாக தரும். அதற்கு எங்கே உதாரணம் இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அவர் ஒரு ராசியில் அதிக காலம் சஞ்சரிக்கக்கூடியவராக இருக்கார் இல்லையா? ஒரு ராசி மண்டலத்தை வந்து கடந்து வருவதற்கு அதிக காலம் எடுத்துக்கொள்ளக்கூடியவராக இருக்கார் இல்லையா மற்ற எல்லாரை காட்டிலும். அதனால் சனியுடைய நாளில் ஒரு பொருளை தாராளமாக வாங்கலாம். அனுபவ ரீதியாக உங்களுக்கு அது ஒத்து வருதா அப்படின்றத பார்த்துக்கணும். சுய ஜாதகத்தில் சனி வந்து உங்களுக்கு எப்படிப்பட்ட ஆதிபத்தியம் பெற்றிருக்கார் அப்படின்றதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம். பொதுவாக இன்றைக்கு வந்து வேண்டிய பொருட்களை வாங்கக்கூடிய யோகம் இந்த நாளில் தாராளமாக இருக்கின்றது. சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு சாதகமான பலன் இருக்குது. இன்றைய நாளில் அதிர்ஷ்டமும் கொஞ்சம் உங்களுக்கு துணையாக இருக்கும். சுவாதி நட்சத்திர அன்பர்கள் கொஞ்சம் நிதானமாக கவனமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் வந்து ரொம்ப ஆராய்ந்து அறிந்து பிறகுதான் இன்றைய நாளில் செய்யணும். விசாக நட்சத்திர அன்பர்கள் சுலபமாக வெற்றி பெறக்கூடிய யோகமானது இன்றைய நாள் இருக்கிறது. உத்தியோக ரீதியான நல்ல பலன் இருக்கிறது. அதுபோல் வீட்டு தேவைகளை பூர்த்தி செய்வது, உங்களுக்கான பொருட்களை வாங்குவது, இது எல்லாமே உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைக்கு உங்களுடைய துணிவு, தைரியம், தேக ஆரோக்கியம் உங்களுக்கு துணையாக இருக்க போகின்றது. ராசிநாதன் செவ்வாய் இப்போ சிம்மத்தில் இருக்கார். இதுக்கு முன்னாடி கடகத்தில் இருக்கும்போது நீச்ச கதியில் இருந்தார். அப்போ கொஞ்சம் உங்களுக்கு வந்து தொய்வு இருந்தது. அதன் பிறகு இப்போது கடகத்திலிருந்து நீச்ச கதியிலிருந்து விடுபட்டுட்டார், சிம்ம ராசிக்கு வந்துட்டார். சூரியன் வீட்டுக்கு செவ்வாய் வரார், நல்லது. ஆனால் கேதுவோடு சேர்ந்து இருக்கிறதுனால ஏதோ ஒரு விஷயம் வந்து ஃபுல்ஃபில் ஆகலை, அப்பப்போ கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, ஏதோ ஒரு சின்ன கஷ்டம் உங்களுக்கு இருந்து கொண்டு இருக்கிறது. இன்றைக்கு தற்காலிகமாக அதிலிருந்து ஒரு நிவர்த்தி. மூன்றாம் பாவத்தில் சந்திரன் இருக்கார். அப்படி இருந்து சூரியன் சாரத்தை பெற்றிருக்கார். அந்த சூரியன் ராசியை பார்த்து கொண்டிருக்கார். நாளைக்கு அவர் அஷ்டமத்துக்கு போக போறார். இன்றைக்கு ராசியை பார்க்கக்கூடிய கடைசி நாள். அதனால இன்றைக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கும். இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். சூரியன் சொல்லும்போது சூரியன் நமஸ்காரம் செய்து தந்தை இடத்துல ஆசை பெற்று ஒரு நல்ல விஷயத்தை இன்றைக்கு செய்யும்போது மிகச்சிறந்த பலனை நீங்கள் பெற முடியும். விசாக நட்சத்திர அன்பர்கள் விசேஷமான பலனை பெறப்போகிறீர்கள். இன்றைய நாளில் எவ்வளவு போட்டி இருந்தாலும் வெற்றி பெற முடியும். நிறைய தடைகள் வந்தாலும் மீண்டும் உங்களால் முயற்சிக்க முடியும். அதிக செலவானாலும் வேலை நடந்துடும். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு அறிவுபூர்வமாக புத்திசாலித்தனமாகத்தான் நடந்து கொள்ள வேண்டியது அவசியம். கண்மூடித்தனமாக ஒரு விஷயத்தில் முடிவெடுக்கக்கூடாது, செயல்படக்கூடாது, சிந்திக்கக்கூடாது. கேட்டை நட்சத்திர அன்பர்கள் சாதக பலனை பெறப்போகிறீர்கள். இன்றைய நாளில் மூத்த சகோதர வழியில் நல்லது நடக்கும், அல்லது நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வார்கள். எங்கிருந்தோ ஒரு நல்ல விஷயம் துணையாக வந்து அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப நல்லா போக போகுது. தனுசு தனுர் ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு செல்வ வளத்தை பற்றி சிந்திக்கக்கூடிய நாளாக இருக்கிறது. இரண்டாம் பாவாதிபதி சனி நான்காம் பாவத்தில் இப்போ சஞ்சரிக்க தொடங்கி இருக்கார். இது அர்த்தாஷ்டம சனி காலம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்படி இருக்கும்போது என்ன ஆகும்னு சொன்னால், நிறைய பொருளை ஈட்டுறதுக்காக நிறைய பாடுபடுறது, நிறைய வேலை பண்ணுறது, புதுசு புதுசாக வந்து நிறைய கற்றுக்கொள்வது, பார்ட் டைமில் ஒரு ஜாப் பண்ணுறது, வேலை பண்ணிட்டு இருந்தாலும் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறது, இப்படி வருமானத்தை பெருக்குவதற்கான ஒரு அம்சமானது இப்போது இருக்கிறது. அதனால் அலைச்சல் அதிகமாகும், வேலை பளு அதிகமாகும், ஓய்வு குறையும், ஆனால் பலன் கிடைக்கும். அப்படியாக பொருளாதார உயர்வு பற்றி சிந்திக்கப் போகிறீர்கள். அதை செயல்படுத்துவதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் எந்த வழி நமக்கானது, எது நமக்கான பாக்கியத்தை அதிர்ஷ்டத்தை தரும் என்பதை தெரிந்து கொண்டு பிறகு செயலை தொடங்கணும். பூராட நட்சத்திர அன்பர்கள் கல்வியில் சிறந்து விளங்குவீங்க, குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும். உத்திராட நட்சத்திர அன்பர்கள் தேக ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் தரணும். இது உங்களுக்கு ஜென்ம நட்சத்திர நாளாக இருக்கின்றது. இன்றைக்கு சங்கடகர சதுர்த்தின்றதுனால விநாயகப் பெருமான் வழிபாடு, பெரியவங்க வீட்டில் இருந்து அவங்களிடத்துல ஆசி பெறுவது, இதை செய்து நாளை தொடங்குவது நல்லது.
மகர ராசி அன்பர்களே, இந்த நாள் வந்து ராசியில் சந்திரன் இருக்கார். ராசியில் சந்திரன் இருக்கார் அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து கலத்திரஸ்தான அதிபதியாக இருக்கார். அவர் வந்து ராசியில் உட்கார்ந்து இருக்கார். அதனால இன்றைய நாளில் வந்து கணவன் மனைவியிடையே ஒருமித்த கருத்தானது உண்டாகும். அது இப்போ பார்ட்னர்ஸ் இருக்கீங்கன்னு சொன்னால் நல்லா பேசி நல்ல ஒரு முடிவை எடுக்க முடியும். டீம் ஒர்க்கு செய்யக்கூடியவர்கள்லாம் நல்லபடியாக செய்வீங்க. சேர்ந்து படிக்கக்கூடிய குரூப் ஸ்டடி வந்து கை கொடுக்கும். அந்த எல்லாரும் சேர்ந்து இருந்து குரூப் ஸ்டடின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கிறது இல்லையா, அது வந்து ரொம்ப சிறந்த ஒரு பலனை உங்களுக்கு ஏற்படுத்தக்கூடிய அம்சமானது இருக்கிறது. ஏழாம் பாவாதிபதி ராசியில் இருந்தார் அப்படின்னு சொன்னால் பிறரோடு சேர்ந்து பணியாற்றுவது. அப்படி இருக்கும்போது சூரியன் சாரத்தை பெற்றிருக்கார், நல்லது செய்வீங்க. ஒருத்தரோட சேர்ந்து நம்ம என்ன பண்ணுறோன்றதை பொறுத்து, ஸோ சும்மா போயிட்டு ஊர் சுற்றுறோமா, படம் பார்க்க போகிறோமா, கேளிக்கை பொழுதுபோக்கா, படிக்கிறோமா, வேலை பார்க்குறோமா, பிஸ்னஸ் பண்ணுறோமா அப்படிம்போது சூரியன் சாரத்தில் சந்திரன் இருந்து ஏழாம் பாவாதிபதி ராசியில் இருக்கிறதுனால இன்றைக்கு உங்களுடைய டைமையும் உங்களோடு சேரக்கூடியவர்களையும் மிகச் சரியாக பயன்படுத்தி கொண்டு பலனை அடைய முடியும். உத்திராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்றைக்கு கவனமாக நிதானமாக இருக்கணும். இது ஜென்ம நட்சத்திர நாளாக இருக்கிறது. ஜென்ம நட்சத்திர நாளாக இருந்து அந்த சந்திரன் வந்து உத்திராடம் ஒன்றாம் பாதம் தனுசு ராசியிலிருந்து மகரத்துக்கு வந்து விட்டார். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் நிதானம் கவனத்தை கொண்டிருக்கணும். குறிப்பாக பெரியவர்களை ஒன்று செய்ய வேண்டாம்னா அது செய்யக்கூடாது. சரி செய் நல்லா வரும்னு சொன்னால் அதை நீங்கள் செய்யணும். இதை வந்து நீங்கள் எடுத்துக்கணும் இந்த நாள். திருவோண நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த பலன் கிடைக்கப் போகிறது. இன்றைய நாளில் குரு அனுகிரகம், உயர் அதிகாரி முதலாளியுடைய ஒரு பாராட்டு கிடைக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு இன்றைக்கு அதிர்ஷ்டம் துணையாக இருக்கும். இந்த போட்டி பந்தயங்கள்லாம் கலந்து கொள்ளலாம். குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுக்கப்படக்கூடிய ஒரு விஷயம் உங்களுக்கு இருக்குது, எதேச்சா நடந்திருக்குன்னா அதெல்லாம் கிடைக்கும். அப்படி தேர்ந்தெடுத்து தான் வேலை கொடுப்பாங்க, அப்படி தேர்ந்தெடுத்து தான் ஒரு சொத்து வரும்னு சொன்னால் அது கிடைக்கக்கூடிய அம்சமானதும் கூட இருக்கின்றது. கும்பராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு வந்து வேலை அதிகமாக இருக்கும், உழைப்பு அதிகமாக இருக்கும். ஆறாம் பாவாதிபதி பன்னிரெண்டில் இருக்கார். ஏன்னா இலக்கு பெருசாயிடும். அதனால் இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு வழக்கத்தை விட அதிக நேரம் படிக்கணும், வேலை பார்க்கணும், வியாபார நிமித்தமாக டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், நிறைய முதலீடு செய்யணும். அப்போ உங்களுக்கு பலன் கிடைக்கும். புதுசாக இந்த நாளில் ஏதாவது செய்யலான்னு சொன்னால் காப்பீடுகள் போன்ற விஷயங்கள், இன்சூரன்ஸ்லாம் எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. பன்னிரெண்டாம் இடம் எட்டாம் இடம் இதற்கு சம்பந்தப்படும். இப்போ பன்னிரெண்டில் சந்திரன் இருக்கார். எட்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் வந்து ஐந்தாம் இடத்துல குருவோடு சேர்ந்திருக்கார். பின்னாடி வரக்கூடியது முன்னாடியே யூகித்து செய்யக்கூடிய ஒரு செயல். அதனால் உங்களுக்கோ குடும்ப நபருக்கோ வாகனங்களுக்கோ அல்லது சொத்துக்களுக்கோ நீங்கள் வந்து இன்சூரன்ஸ் எடுக்கணும்னு சொன்னால் அதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. அவிட்ட நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு அற்புதமான பலனை பெறப்போகிறீர்கள். இன்றைய நாளில் நீங்கள் ஒரு செயலை தொடங்கிட்டீங்கன்னா தேக ஆரோக்கியம் மனநலம் உடன் இருக்கக்கூடியவர்கள் அனைவரும் அதற்கு துணையாக இருப்பார்கள். சதய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் திருமண சம்பந்தமான விஷயங்களில் தோஷம் இருந்தால் அதற்கான பிரா பிராயச்சித்தம், பிரீத்தி, சாந்தி பரிகாரங்கள், தர்மம், தானம் போன்ற விஷயங்களை செய்யலாம். அது உங்களுக்கு பலன் தரும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொன்னான பலன் இருக்கிறது. கடன் வாங்குறது, கடன் கொடுக்கறது இதெல்லாம் தாராளமாக இன்றைய நாளில் செய்யலாம்.
மீனராசி அன்பர்களே, இந்த நாள் அற்புதமான நாளாக இருக்கிறது. ஜென்ம சனிகாலமாக இது இருக்குது. அப்படி இருந்த போதும் கூட நான்காம் இடத்துல அர்த்தாஷ்டம குரு இருக்கார். இருந்த போதும் லாபத்தில் சந்திரன் இருக்கார், சூரியன் சாரத்தை பெற்றிருக்கார். சூரியன் இன்றைக்கு மூன்றாம் வீட்டில் இருக்கார். நாளைக்கு அவர் நான்காம் இடத்துக்கு வந்துடுவார். அதனால் இன்றைய நாளில் பெரிய முயற்சி வெற்றியை ஏற்படுத்தும். இன்றைய நாளில் முக்கியமான முடிவு ஒன்றை எடுக்கலாம். இன்றைக்கு பெரியவர்களிடத்தில் வந்து சலுகைகளை கேட்கலாம், அனுமதியை கேட்கலாம். அரசு சலுகைகள் ஏதாவது வேணும், அரசு காரியம், கல்வி, அரசு சம்பந்தமான உத்தியோகம், இதற்கான முயற்சிகள்லாம் செய்யலாம். இதெல்லாம் பலன் தரும். உடல் உபாதை இருந்தால் சரியாகக்கூடிய யோகம் இருக்கிறது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் பொன்னான பலாபலனை இன்றைய நாளில் பெறப்போகிறீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் உத்வேகமாக, விவேகமாக, புத்திசாலித்தனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்றாக இருக்கிறது. ரேவதி நட்சத்திர அன்பர்கள் மிகச்சிறந்த சாதக பலனை இன்றைக்கு பெறப்போகிறீர்கள். வாழ்க்கை தரத்தை, வசதியை, செல்வ வளத்தை, தகுதியை, கல்வியை, ஆரோக்கியத்தை மேம்படுத்தி கொள்ளக்கூடிய அம்சம் இந்த நாளில் இருக்குது. இதுவரை இன்றைய ராசி பலன்களை பார்த்தோம். நாளைய விசேஷம், நாளைக்கு வந்து சிரவண விரதம், முக்கியமான ஒரு விரத நாள். அது மட்டுமல்லாமல் மிக முக்கியமாக நாளைக்கு வந்து மாத பிறப்பு, தமிழ் மாத பிறப்பு. இன்றோடு வைகாசி மாதம் பூர்த்தியாகி நாளைக்கு ஆனி மாதம் பிறக்கின்றது. இந்த பிறக்கப் போகின்ற ஆனி மாதம் எல்லோருக்கும் எப்படி இருக்கும்? ஆனி மாதத்தினுடைய பலாபலன்கள் என்ன? ஆனி மாதத்தில் வரக்கூடிய விசேஷங்கள், விரத நாட்கள்லாம் என்னென்ன? ஆனி மாதத்தில் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன? இதையெல்லாம் விளக்கமாக பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் நம்முடைய மாலை முரசு இறை யூடியூப் சேனலில் பதிவு செய்திருக்கின்றோம். அதை பார்த்து எல்லோரும் பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.